والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. நாங்கள் சென்ற வாரம் இஸ்லாத்தின் மூன்றாவது அடிப்படையாகிய ஒரு அடியான் தன் நபியை பற்றி அறிந்து கொள்வது என்ற அடிப்படையை நாங்கள் பார்த்தோம். அதில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர், அவருடைய வம்சம், அதை பற்றி நாங்கள் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சத்தை சுருக்கமாக சொல்ல இயலுமா? வம்சம் என்றா என்ன? பரம்பரை. வம்சம் என்றா இன்னாருடா இன்னா அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் வம்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருட பரம்பரை?
இஸ்மாயில் இப்ராஹிம்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அபுல் அன்பியா என்று பட்டம் வழங்கப்படுகின்றது. என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த நபிமார்கள் எல்லாரும் அவர்களுடைய பரம்பரையில் தான் வந்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் தான் வந்தார்கள். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன்மார்கள், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல் தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்மார்களில் பேரப்பிள்ளைகளில் அத்னான் என்ற அந்த பேரப்பிள்ளையின் மூ அவருடைய வழித்தோன்றலிலே குறைஷி வம்சம், அந்த குறைஷி வம்சத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக பிறந்தார்கள் என்ற அந்த சுருக்கமான விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே அவருடைய வாழ்வுடைய சுருக்கத்தை நாங்கள் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொத்தம் எவ்வளவு வருடம் வாழ்ந்தார்கள்? அறுபத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்தார்கள். அதில் நாற்பதாவது வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கின்றது. அதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருடங்கள் அவருடைய தூதுத்துவத்தை இந்த உலகத்துக்கு எத்தி வைத்தார்கள். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று வருடங்கள் மக்காவிலே நபித்துவத்தை போதித்தார்கள். அதன் பின்னால் மீதமுள்ள பத்து வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே கழித்தார்கள். அந்த மீதமுள்ள அந்த பத்து வருடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய அத்திவாரங்களை இட்ட அந்த காலம்தான் மதீனாவில் இருந்த காலம். அதற்கு முன்னால் இருந்த பதிமூன்று வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இன்னல்களை பட்டு இந்த இஸ்லாத்துக்காக பல தியாகங்களையும் பல துன்பங்களையும் பட்ட அந்த காலம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மக்காவுடைய காலமாக இருக்கின்றது. அந்த மக்காவுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரி ஏழாவது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு துன்பம் ஏற்படுகின்றது. அதுதான் ஷிஅபு அபி தாலிப் என அழைக்கப்படுகின்ற அந்த கணவாயிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போன்று அவர்களை ஈமான் கொண்டவர்கள், அதே போன்று அவருடைய குடும்பத்தினர்கள் அனைவரையும் குறைஷிகள் கிட்டத்தட்ட இரண்டு இரண்டரை வருடங்கள், மூன்று வருடத்துக்கு கிட்ட காலம் அவர்களை அவர்கள் முற்றுகையிட்டு வைத்தார்கள். அதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அவர்களுடைய இந்த சஹாபாக்களுக்கு சாப்பாடுகள் உண்பதற்கு உணவில்லாமல் அவர்கள் அந்த மூன்று வருடங்கள் கஷ்டப்பட்ட வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சஹாபாக்கள் சிலர் கூறுகின்றார்கள், நாங்கள் இலை குலைகளை நாங்கள் சாப்பிட்டு அதன் மூலமாக எங்களுடைய தொண்டைகள் எங்களுடைய தொண்டைகள் புண்ணாகின்ற காயப்படுகின்ற அளவிற்கு எங்களுடைய நிலைமை காயப்ப காணப்பட்டது. நாங்கள் மிருகங்கள் மலம் கழிப்பது போன்று நாங்கள் விட்டைகளை கழிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்பதாக அந்த சஹாபாக்கள் அந்த காலத்திலே பட்ட கஷ்டத்தை கூறுகின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நபித்துவத்திலே அதிகப்பட்ட காலத்தை மக்காவில் கழித்தார்கள். அதிலே பல இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள் என்பதை அவர்களுடைய வரலாறு எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு நுபுவத் பதிமூன்றாவது வருடம் நபீனா மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு திருப்புமுனையாக காணப்படுவதை நாங்கள் காண்கின்றோம். அதற்கு முன்னால், ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மன ஆறுதலாக வழங்கிய ஒரு சிறப்பம்சம் தான் இஸ்ரா மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விண் உலக யாத்திரை. அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்படுகின்றது. நபி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் தொழுகையை மதீனாவிலே ஹிஜ்ரி பத் நுபுவத் பத்தாவது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டு மூன்று வருடங்கள் அவர்கள் அந்த தொழுகை கடமையை மக்காவிலே அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு கட்டளை வழங்கப்படுகின்றது. அந்த ஹிஜ்ரத்தை பொறுத்தவகையிலே அல் இன்திகாலு மின் பலதி ஷிர்கி இலா பலதில் இஸ்லாம், ஒரு ஷிர்குடைய அந்த ஊரிலிருந்து இஸ்லாத்துடைய ஊருக்கு ஒருத்தர் நகர்வதுதான் ஹிஜ்ரத் என அழைக்கப்படுகின்றது. அந்த ஹிஜ்ரத் வந்து கியாமத் நாள் வரையிலே மனிதர்களுக்கு கடமையான ஒன்று என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹிஜ்ரத் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதோடு அந்த கடமை முடிந்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. அந்த ஹிஜ்ரத் என்பது ஒரு கடமை, ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒரு கடமையானதாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா யா இபாதியல்லதீன ஆமனு இன்ன அர்திய வாசியத்தன் ஃபையா ஃபஅபுதுன். அல்லாஹ்வுடைய பூமி உங்களுக்கு விசாலமானதாக இல்லை இல்லையா என்பதாக அல்லாஹ் தஆலா அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாக இல்லையா, உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்து செல்வதற்கு அல்லாஹ்வுடைய பூமி உங்களுக்கு விசாலமானதாக இல்லையா என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே ஹிஜ்ரத் என்பது ஒரு கடமை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய ஊரிலே எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற முடியாது, எங்களுடைய இஸ்லாத்துடைய கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்று சொன்னால் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஊரில் இருந்து அவர்கள் வெளியேறி முஸ்லிம்கள் இருக்கின்ற அல்லது இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியுமான ஒரு பிரதேசத்திற்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற அந்த கடமையை நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தன்கத்திஉல் ஹிஜ்ரத்து ஹத்தா தன்கத்திஅ தௌபத்து. தௌபா துண்டிக்கப்படும் வரையிலே ஹிஜ்ரத் துண்டிக்கப்பட மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். வலா தன்கத்திஉ தௌபத்து ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா. சூரியன் என்ன மேற்கிலே உதிக்கும் வரையிலே தௌபா வந்து துண்டிக்கப்பட மாட்டாது. அந்த தௌபா துண்டிக்கப்படும் வரையிலே ஹிஜ்ரத் என்ற கடமை இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே கியாமத் நாளுடைய முக்கியமான அடையாளங்கள் ஒன்றுதான் என்ன? சூரியன் வந்து மேற்குள் உதிப்பது. சூரியன் மேற்குள் உதிக்கும் வரையிலே தௌபா என்ற அந்த விடயம், அந்த பாவ மன்னிப்பு இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எனவே எப்போது சூரியன் மேற்குள் உதிக்கின்றதோ அதிலிருந்து தௌபா கிடையாது. அதற்கு பின்னால் உலகத்திலே வாழக்கூடியவர் எல்லாரும் மிகவும் மோசமான ஒரு கூட்டம், அவர்கள் காபிர்கள் என்பதை இஸ்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றது. அதற்கு பின்னால் தௌபா கிடையாது, அவர்கள் அல்லாஹுவை வணங்க மாட்டார்கள். மிகவும் ஒரு மோசமான கூட்டம் இந்த உலகத்திலே வாழுகின்ற நிலைமையில் தான் அல்லாஹு தாலா மறுமையை உருவாக்குவான், உலகத்தை அழிப்பான் என்பதாக ஹதீஸ்களே வந்திருக்கின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வந்ததன் பின்னால் தான் அல்லாஹு தாலா ஏனைய கடமைகளை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விதியாக்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அவர்கள் போதித்தது முழுக்க முழுக்க எதை போதித்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே மனிதர்களுக்கு தொழுகின்ற கடமைகள் அல்ல, ஷிர்கையும் தௌஹீதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அல்லாஹ்வை ஏகத்து ஒருமைத்த ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற கொள்கையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். அதற்கு பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததன் பின்னால் தான் ஜகாத் கடமையாக்கப்படுகின்றது, அதே போன்று நோன்பு கடமையாக்கப்படுகின்றது, ஹஜ்ஜு கடமையாக்கப்படுகின்றது, ஜிஹாத், அதே போன்று அதான், அதே போன்று நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற எல்லா விடயங்களும் மதீனாவில் தான் கடமையாக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் மீதமுள்ள விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்வரும் பாடங்களில் பார்ப்போம்.